ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இன்றைக்கி நம்ம மிராக்கல் டைம் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட வீடியோ எனக்கு எதை பற்றினதுன்னா, சகோதரி பல பேர் வந்து எங்கிட்ட கேட்டுக்கிட்ட ஒரு விஷயம், சிஸ்டர் முகம் வசீகரத்துக்கு வந்துட்டு ஒரு வீடியோ போடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க. அழகாக இருக்கணும், முகம் வந்து லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கணும், இதுக்கு வந்து எதுவும் மந்திரம் இருக்கா, இல்லை எதுவும் சுவிட்ச் வேர்டு இருக்கா, அதை பற்றின ஒரு வீடியோ வந்து போடுங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய சகோதரிகள் எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. ஸோ அதை பற்றின ஒரு டீட்டெயில் வீடியோ தான் இது. வந்து செம்ம சூப்பராக வந்து ஒர்க் அவுட் ஆகுங்க. கரெக்டாக பண்ணிங்கன்னா நல்லா ஒர்க் அவுட் ஆகும், சரிங்களா? ஸோ அதை பார்த்தரலாம். அதுக்கு முன்னாடி நம்ம மிராக்கல் டைம் பார்த்துட்டு அந்த விஷயத்துக்குள்ளே போயிடலாம். இப்போ நீங்கள் பிக்சரில் பார்த்துட்டு இருக்க இந்த இமேஜ் வந்து நம்மளோட சகோதரி வீட்டு பூஜை அறையில் நடந்த ஒரு விஷயம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சகோதரி அவங்க வீட்டு பூஜை அறையில் வராகி அம்மன் முன்னாடி ஒரு தீபம் வச்சு கொய்யா பழம் இருக்கு இல்லைங்களா, அது வந்து வராகி அன்னைக்கு வச்சு சாமி கும்பிட்ருக்காங்க. விஷயம் என்னென்னா, அந்த கொய்யா பழத்தில் வந்துட்டு ரெண்டு கண்ணு மாதிரி வந்து தெரிஞ்சிருக்கு. வராகி அன்னைக்கு வச்சு சுவாமி கும்பிட்ருக்காங்க. அதில் அன்னையோட கண்கள் வந்து தெரிஞ்சிருக்கு சிஸ்டர் அப்படிங்கிற மாதிரி அவங்க அனுப்பியிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இதை பார்க்க முடியும். அந்த ரெண்டு கண்ணு அப்படியே திறந்திருக்க மாதிரி அவ்வளோ அழகாக வந்து காமிச்சு கொடுத்துருக்காங்க. நம்ம வராகி அன்னையோட இந்த அருமையான கண்ணு வந்து பார்க்கறக்கு உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத சொல்லுங்கள். இந்த சிஸ்டர் வந்து ரொம்ப ஆசையாக அனுப்பியிருந்தாங்க. எங்கள் வீட்டில் அம்மா கண் திறந்து பார்த்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப சந்தோஷமாக அனுப்பியிருந்தாங்க. எனக்கு பார்க்கும்போது அந்த ஃபீல் இருக்குது, நல்லாவே அன்னையோட கண்கள் நல்லா தெரியுது. உங்களுக்கும் அதே ஃபீல், அம்மாவோட கண்ணு நல்லா பார்க்குற மாதிரி இருக்கே அப்படின்னு சந்தோஷமாக ஃபீல் பண்ணிங்கன்னா லைக் பண்ணிட்டு சொல்லுங்கள், சரிங்களா? இன்னொரு விஷயம் வந்து நம்மளோட இன்னொரு சகோதரி வீட்டில் அவங்க வராகி அன்னை எப்படி கும்பிட்றாங்கன்னு பாருங்கள். இது வந்து அவங்க வீட்டு பூஜை அறையில் டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க போல இருக்குது. அந்த டைல்ஸில் வந்துட்டு வராகியை வந்து மஞ்சளாக பிடிச்சி வச்சு ஒரு முகம் மாதிரி செஞ்சு, இப்படித்தான் நான் எங்கள் வீட்டில் வந்து சுவாமி கும்பிட்ற வராகி அன்னையை அப்படின்னு சொல்லி ரவுண்ட் பண்ணி நமக்கு வந்து காமிச்சிருக்காங்க. நிறைய பேர் வீட்டில் சிலை வழிபாடு, ஃபோட்டோ வழிபாடுலாம் பண்ணுவீங்க. சிலர் வந்து இந்த மாதிரியும் அன்னையை மஞ்சளில் பிடிச்சி வச்சு பண்ணுறாங்க. இதுவும் பாருங்கள், ஒரு வகையாக அழகாக இருக்குது பார்க்கவே. வராகியனோட முகம் வந்து எடுத்து வச்ச மாதிரி இருக்குது. உங்களுக்கும் வராகியனோட இந்த முகம் பிடிச்சிருக்கு அப்படின்னா சந்தோஷமாக லைக் பண்ணிட்டு சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலில் தொடர்ந்து பல சித்தர்கள் குறிப்புகள், அனுபவபூர்வமான பல விஷயங்கள் வந்து சொல்லிட்டு இருக்கேன். ஸோ இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், சரிங்களா? ஸோ வந்து இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வந்து எப்படி இந்த முறையை வந்து ஃபாலோ பண்ணலாம், நம்ம வந்து அழகாக ஆகிறதுக்கு. நம்ம எல்லாரும் பார்த்தோன்னே இந்த பொண்ணு ரொம்ப அழகாக இருக்கே, செம சூப்பராக இருக்காங்களே, நம்ம எத்தனையோ மற்ற பொண்களை பார்த்து நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா? அது போல் நம்மளை வந்து எல்லாரும் சொல்லணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத அந்த விஷயத்தில் பார்க்கலாம். நிறைய பேர் நீங்கள் நினைக்கலாம், அழகுக்கெல்லாமா ஒரு வீடியோ போடுவாங்க, அழகெல்லாம் முக்கியமாக சிஸ்டர், ஒரு குழந்தை பெற்றுட்டாலே அழகுங்கிறது போயிடும். இப்படி வந்துட்டு பல பேருக்கு பல கருத்துக்கள் வந்து இருக்குது. உண்மைதான், இல்லைன்னு சொல்ல. ஆனால் அந்த கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு அழகு இருக்கும், ஒரு குழந்தை பிறக்கும் போது ஒரு அழகு இருக்கும், அது ஒரு டீனேஜில் ஒரு அழகு இருக்கும், குழந்தை பிறந்ததுக்கப்புறம் ஒரு தாயாக மாறினதுக்கப்புறம் ஒரு அழகு இருக்கும், வயசான ஸ்டேஜில் ஒரு அழகு இருக்கும். நீங்கள் நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க, பழைய காலத்துலலாம் என்ன பண்ணுவாங்க, அந்த பாட்டிமார்கள்லாம் சொல்கிறாங்க. நம்மளோட பாட்டிமார்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, காலையில் எந்திரிச்ச உடனே தலைக்கு நல்லா எண்ணெய் வச்சு நல்லா அழகாக தூக்கி கொண்டை போட்டுக்குவாங்க. நெத்தியில் பொட்டு வச்சு குங்குமம் வச்சுப்பாங்க. இது ஒரு தனி அழகு. எந்திரிச்ச உடனே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு தலைக்கு எண்ணெய் வச்சு தலையை சீவி கட்டும்பாங்க. ஊர் பக்கம்லாம் வந்து இன்னுமே அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து இருக்குது. ஏன்னா எந்திரிச்சோன்னே நம்ம முகம் வந்து லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அழகான அந்த பாட்டியின் உருவத்தில் கூட ஒரு அழகை வந்து பார்க்க முடியும். அந்த அழகு ஏன் நமக்கு அழகு அழகுன்னு அந்த விஷயத்த கொடுத்துட்ருக்காங்க, அழகு ஏன் நமக்கு தேவை அப்படின்னா, அழகு வந்து ஒரு கான்ஃபிடென்ட் கொடுக்குங்க. நம்மளே வந்து பாருங்கள், நம்ம குளிக்கிறோமோ குளிக்கலையோ, தூங்கி எந்திரிச்சோன்னே ஒரு அழகாக இருக்கிற மாதிரி நம்ம ஃபேஸ் தெரியும் நமக்கே. அதே தலை சீவி கட்டி ஒரு பொட்டு வச்சு பார்த்தோம்னா நமக்கு இன்னும் அழகாக தெரியும். இந்த அழகு வந்து நமக்கு ஓவர் கான்ஃபிடென்ட் கொடுக்கும். நம்ம அழகாக இருக்கும் நம்ம 4 பேர் சொல்லும்போது நமக்கே ஒரு சந்தோஷம் வருது இல்லையா? அந்த ஓவர் கான்ஃபிடென்ட் என்ன பண்ணும், எல்லா விஷயங்களையும் நம்மளை செய்ய வைக்கும். அந்த கான்ஃபிடென்ட் வந்து அழகுன்ற ஒரு விஷயத்தை வந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ அந்த அழகு நமக்கும் கூட கொஞ்சம் தேவை தான். இந்த அழகை வந்து நம்ம எப்போவுமே நம்மக்கிட்ட தக்க வச்சுக்கிறதுக்கு நம்மளை எல்லாரும் பார்த்தோன்னே உங்களோட முகராசி தாங்க, உங்களால தாங்க. நம்ம போனாலே நம்ம போய் பேசினாலே நம்மளோட எதிரியாக இருந்தாலும் கூட அவங்க வந்து நம்ம சொல்கிறத வந்து கேட்பாங்க. நம்மளோட முகத்தை பார்த்தாலே இவங்க சொன்னால் கரெக்டாக இருக்கும்பா அப்படிங்கிற மாதிரி பேசாமல் போயிடுவாங்க. அந்த முகம் வசீகரம் வந்து நமக்கு கிடைக்கணும். ஸோ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரே ஒரு கண்ணாடி வாங்கணும். புது கண்ணாடிங்க. நீங்கள் வீட்டில் வச்சுருக்க கண்ணாடியெல்லாம் நமக்கு வேண்டாம். நீங்கள் அதை ஏற்கனவே பயன்படுத்தியிருந்தீங்கன்னா அதெல்லாம் வேண்டாம். தனியாக புதுசாக ஒரு கண்ணாடி வந்து வாங்கி வச்சுக்கோங்க. இந்த முகம் பார்க்குற கண்ணாடிங்கிறது நீங்கள் மட்டுமே பயன்படுத்தணும். அதாவது தனியாக நீங்கள் ஒரு உங்களுக்குன்னு ஒரு ஷெல்ஃப்லையோ இல்லை சுவாமி ரூம்லையோ எங்கேயோ ஒரு பக்கம் நீங்கள் தனியாக பயன்படுத்துறதுக்குன்னே இதை வந்து வச்சுக்கோங்க. அந்த ஃப்ரேம் வந்து பார்த்திங்கன்னா க்ரீன் கலரில் கிடைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா பரவாயில்லை. நான் உங்களுக்கு இமேஜ் காமிக்கிறேன். எங்கள் வீட்டில் ஒரு க்ரீன் கலர் ஃப்ரேம் போட்ட ஒரு கண்ணாடி இருக்குது. அது வந்து நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு அந்த மாதிரி க்ரீன் கலர் அந்த ஃப்ரேம் போட்ட மாதிரி கண்ணாடி கிடச்சதுன்னா இன்னும் பரவாயில்லை. கிடைக்கலனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது கிடச்சதுன்னா நல்லாயிருக்கும் இன்னும், சரிங்களா? அந்த மாதிரி கிடச்சதுன்னா பார்த்துக்கோங்க. இந்த கண்ணாடியை நீங்கள் என்ன பண்ணணும்னா, தூங்கி எந்திரிச்சோடனே உங்கள் முகத்தை வந்து நல்லா சிரித்த மாதிரி சந்தோஷமாக அந்த கண்ணாடியை நீங்கள் பார்க்கணும். சும்மா பார்த்தா மட்டும் பத்தாது. முகம் வசீகரத்துக்குன்னு ஒரு மந்திரம் இருக்குது. இந்த மந்திரத்தை வந்துட்டு ஒரு 11 முறை டெய்லியும் நீங்கள் சொல்லணும். காலைல எந்திரிச்சோடனே கண்ணாடியில் முகத்தை நல்லா சிரித்த மாதிரி பார்த்துட்டே சந்தோஷமாக அந்த மந்திரத்தை வந்து நீங்கள் சொல்லணும், சரிங்களா? இந்த மந்திரம் எப்படி சொல்லணும் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் இப்போ சொல்லித்தரேன். ரொம்ப சிம்பிளான ஒரு மந்திரம் தான். நோட்டில் கூட நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பேனா எடுத்து சும்மா ஜஸ்ட் ஒரு பேப்பரில் கூட நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மந்திரம் இப்போ சொல்லி காமிக்கிறேன், அதே போல் சொல்லுங்கள். ஓம் ஸ்ரீ முகி ஸ்ரீ முகி ஜெய ஜெய. இவ்வளோதாங்க. ஜஸ்ட் ஒரு ஒன் லைன் மந்திரம் தான் இது. மறுபடியும் கூட உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். ஓம் ஸ்ரீ முகி ஸ்ரீ முகி ஜெய ஜெய. ரொம்ப ஈஸியாக நான் சொல்லும் போதே உங்களுக்கு மனப்பாடம் ஆயிரும் இந்த மந்திரம். இந்த மந்திரத்தை டெய்லியும் 11 முறை காலையில் எந்திரிச்ச உடனே கண்ணாடியில் நான் சொன்ன மாதிரி நல்லா சந்தோஷமாக சிரிச்சுட்டு அந்த கண்ணாடியை பார்க்கணும். நம்ம ரொம்ப அழகாக இருக்கும்ல அப்படிங்கிற மாதிரி நம்மளே வந்து ரசிச்சுக்கணும். ரசிச்சுட்டே பார்த்துட்டு இந்த மந்திரத்தை 11 முறை வந்து டெய்லியும் சொல்லுங்கள்.
இப்படி செஞ்சுட்டு போய் மற்ற எந்த வேலைனாலும் நீங்கள் செய்யுங்க. இதுக்கப்புறம் போய் குளிக்கலாம், இதுக்கப்புறம் போய் நீங்கள் எந்த வேலைனாலும் செய்யலாம். டெய்லியும் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டே வர வர உங்களுக்கே அந்த டிஃப்ரென்ஸுங்கிறது நல்லாவே வந்து தெரியும். அதாவது இத்தனை நாள் நம்மக்கிட்ட வந்து நம்ம சொல்கிறத யாருமே கேட்டிருக்க மாட்டாங்க. நம்ம என்ன சொன்னாலும் நோ நோ சொல்கிற பர்சன்ஸ் வந்து இருந்துகிட்டே இருப்பாங்க. ஆனால் இப்போ போய் நீங்கள் இதெல்லாம் செஞ்சுட்டு சொல்லி பாருங்களேன், ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும். என்ன இவங்க எப்போவுமே சொல்கிறத கேட்க மாட்டாங்க, இன்றைக்கி என்ன நம்ம சொல்கிறத கேட்குறாங்களே அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கே அந்த கேள்விங்கிறது உங்கள் மனசில் வந்துடும். ஸோ அதுக்கு காரணம் இதுவாக கூட இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி நீங்கள் உங்களுக்கு தோண ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த விஷயம் வந்து நடக்கும். இப்படி வந்து டெய்லியும் செய்யுங்க. நீங்கள் எந்த ஒரு நல்ல விஷயம் செய்யறதுனாலும் சரி, எங்கே வெளியே போகிறனாலும் உங்களுக்கு நீங்கள் சொல்கிற வார்த்தைக்கு அந்த இடத்துல ஒரு மதிப்பு கிடைக்கும். நீங்கள் சொல்கிறத அவங்க கேட்பாங்க. ஈவன் உங்கள் ஹஸ்பண்ட் கூட நீங்கள் உங்கள் சொல் பேச்சு கேட்காம இருக்காங்க, நம்ம என்ன சொன்னாலும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க, ஒரு அட்ராக்ஷனுங்கிறதே இல்லாமல் இருக்காங்க ஃபேமிலியில், ஒரு லவ்ங்கிறதே அந்த இடத்துல இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கூட இதை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது உங்களுக்கு வித்தியாசம் வந்து நல்லா தெரியும். அவங்களுக்கே வந்து நீங்கள் வேறு மாதிரி தெரிவிங்க, நீங்கள் சொல்கிறத அவங்க கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து தெரியும். இதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள், சரிங்களா? இதுக்கு வந்துட்டு ஒரு பூஜையெல்லாம் ஒன்றுமே வேண்டாம். நீங்கள் பூஜை அப்படிலாம் எதுவுமே தேவையில்லை. பூஜை வேண்டாம், குளிக்கணும் அப்படிலாம் எதுவுமே இல்லை. ஜஸ்ட்டு காலையில் தூங்கி எந்திரிச்ச உடனே நான் சொன்னேன் இல்லையா, தனியாக உங்களுக்குன்னே ஒரு கண்ணாடியை வச்சுக்கோங்க. வேறு யாரும் அதை பயன்படுத்த வேண்டாம்னு சொல்லிடுங்க. உங்கள் பெட்ரூமில் சின்னதாக ஒரு கண்ணாடி வச்சுட்டாலே போதும். எந்திரிச்ச உடனே காலையில் அது முகத்தை சிரித்த மாதிரி அந்த கண்ணாடியில் உங்கள் முகத்தை பார்த்து இந்த மந்திரத்தை 11 முறை இதை நீங்கள் சொல்ல சொல்ல தான் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். இவ்வளோ நாள் தான் சொல்லணுங்கிறதுல இதை நீங்கள் சொல்ல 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 நல்ல ஒரு மாற்றங்கிறது தெரியும். இதை கண்டினியூ பண்ணுறதுங்கிறது ரொம்ப ஒரு நல்ல விஷயம். உங்கள் பொண்ணுக்கு நீங்கள் சொல்லுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்கள் சொல்லுங்கள், யார் வேணாலும் செய்யலாம். தனித்தனியாக சின்ன சின்ன ஒரு மிரர் வாங்கி வச்சு அவங்கவுங்க இதை ஃபாலோ பண்ணலாம். இது வந்து சித்தர்கள் குறிப்பில் பல பேர் செஞ்சு பலனடைஞ்ச ஒரு விஷயம். நிறைய ஒரு ரிசல்ட் வந்து கொடுத்துருக்கு. நல்ல ஒரு மங்களகரமாக ஒரு ஃபீல் பண்ண முடியுது சிஸ்டர். நம்மளை பார்த்தா நமக்கே ஒரு லக்ஷ்மி கடாட்சமாக தெரியுது அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்கள் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு தெரியும். ரொம்ப சிம்பிள் அண்ட் வெரி எஃபெக்டிவ். நேரம் காலம்லாம் எதுவும் பார்க்க வேண்டியதில்லை. நாளையிலேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். நாளைக்கு காலையில் எந்திரிச்சோடனே நான் சொன்ன அந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். கம்ப்ளீட் டிஃப்ரென்ஸ் வந்து உங்களுக்கு நல்லா தெரியும், சரிங்களா? I think நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்கிறத நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்ல நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.